தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரின் வழிவந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், புனிதமான இந்த மஜ்லிஸில் ஒன்று சேர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறைவில்லாமல் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. இன்று சனது பெற இருக்கக்கூடிய மாணவிகள், அரங்கம் நிறைந்திருக்கிற கண்ணியத்திற்குரிய ஆசிரியர் பெருமக்கள் அனைவரின் வாழ்விலும், இன்னும் இங்கு கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் வாழ்விலும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எல்லா விதமான ஹைரையும் பரக்கத்தையும் நிரப்பமாக தந்து நல்லருள் புரிய வேண்டும் என்று இறைவனிடத்தில் இருகரமேந்தி துஆ செய்து கொள்கிறோம். அல்லாஹ் கபூல் செய்வானா. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, 1998ஆம் வருடம் கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய மர்ஹூம் மௌலானா மௌலவி ஷர்ஃபுத்தீன் ஹஸ்ரத் அவர்களால் துவங்கப்பட்டு இன்று வரை அதே பொலிவோடு இன்னும் மேம்பட்ட நிலையில் இந்த கல்லூரி நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கியாமத் வரை இந்த கல்லூரி நடப்பதற்கும் மார்க்கத்தின் சேவை இந்த சமூகத்திற்கு இந்த கல்லூரியால் தொடர்ந்து வழங்கப்படுவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த கல்வியின் உயர்விலும் மேம்பாட்டிலும் நம் அனைவரின் பங்களிப்பையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இறுதி வரை வாங்கிக் கொள்வானாக. மார்க்கத்தின், மார்க்க கல்வியின் எல்லா காரியங்களுக்கும் வாழும் காலமெல்லாம் நாம் உதவியாக இருப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அற்புதமான ஒரு மஜ்லிஸ், பெண்களுடைய கல்வியை போற்றக்கூடிய ஒரு மஜ்லிஸ், நிஸ்வான் மதரசாவினுடைய இந்த பட்டமளிப்பு விழா. இந்த நேரத்தில் நம்முடைய மனதில் நாம் நிலைநிறுத்துகிற செய்தி என்ன என்று சொன்னால், கல்வி என்பது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவான ஒன்று. மார்க்கம் இரண்டு பேரில் யாருக்குமே இவர்களுக்கு மட்டுமே சொந்தமானது என்று பிரித்து வைத்து விடவில்லை. அல்லாஹ் கல்வியை ஆண் பெண் இருபாலாருக்கும் சமமாக பொதுவாக ஆக்கியிருக்கிறார். ஆனால் நம்முடைய பார்வை என்பது மார்க்க கல்வியை பொறுத்தவரை அதை பெற்றுக்கொள்வதிலே முதன்மையாக இருக்கக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் ஆண்கள்தான். நிறைய ஆலிம்கள் இருக்கிறார்கள், நிறைய ஹாஃபிதுகள் இருக்கிறார்கள், நிறைய மதரசாக்கள் இருக்கிறது. எங்கு வேண்டுமானாலும் சென்று மிக எளிதாக நாம் கல்வியை தேடிக்கொள்ள முடியும். பெண்களுடைய நிஸ்வான் மதரசாவை பொறுத்தவரை தரமான கல்வி என்பது அவ்வளவு எளிதாக கிடைத்து விடுவதில்லை.
கல்வியை பொறுத்தவரை ஆண்களை விட பெண்களுக்கு அது கொடுக்கப்படுகிற பொழுது சமுதாயம் அடுத்த நகர்வை நோக்கி செல்லுவதற்கு பெரும் உந்துதலாக இருக்கிறது என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு ஆண் ஆலிமாகுவதற்கும் ஒரு பெண் ஆலிமாவாக மாறுவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. ஒரு ஆண் பல வருடம் உழைத்து ஒரு சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிறான் என்று சொன்னால், ஒரு பெண் மிக எளிதாகவே அதை கடந்துவிட முடியும். ஒரு பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய கல்வி என்பது ஒரு சமுதாயத்திற்கு கொடுக்கப்படக்கூடிய கல்வி என்பதை நாம் கவனத்தில் கொண்டாக வேண்டும். இஸ்லாம் இந்த அளவிற்கு உத்வேகமாக நமக்கு மத்தியில் 1400 வருடங்களை கடந்ததற்கு பின்பாகவும் நிலைத்து ஹயாத்தாக இருப்பதற்கு ஆரம்ப காலகட்டங்களில் வாழ்ந்த பெண்களின் பங்களிப்பு பிரத்யேகமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிற பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா 18 வயது சிறுமி. நமக்கு சிறுமியான ஆயிஷாவை பற்றி தெரியும், குதிரைகளை வைத்து விளையாடி கொண்டிருந்த ஆயிஷாவை பற்றி தெரியும், வயதான கிழட்டு ஆயிஷாவை பற்றி எத்தனை நபர்கள் பேசியிருக்கிறார்கள், எத்தனை நபர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள்? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வஃபாத்தாகிற பொழுது கிட்டத்தட்ட 63 அல்லது 64 வயது. ரசூலுல்லாஹுடைய வஃபாத்திற்கு பின்னால் ஏறத்தாழ அவர்கள் 45 வருடம் வாழ்ந்திருக்கிறார்கள். என்ன செய்து கொண்டிருந்தார்கள் எத்தனை பேருக்கு தெரியும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸை நாம் இங்கே ஒப்பிட்டு பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இஸ்லாத்தின் பாதியை இந்த சிவந்த பெண்மணியிடத்திலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. மார்க்கத்தை இந்த உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டியவர்கள், நபியினுடனான ஹதீஸை அதிகமாக பகிர்ந்தவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு. ரசூலுல்லாஹுடைய வஃபாத்துக்கு பின்னாடி 45 வருடம் ஏராளமான சஹாபாக்களுக்கு மார்க்க கல்வியை சொல்லிக் கொடுத்தவர்கள், பெண்களில் அதிகமான ஹதீஸை அறிவித்தவர்கள். இந்த துனியாவில் முதல் முதலாக மார்க்கத்தை ரிசீவ் பண்ணினதும் ஒரு பெண் தான் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ரசூலுல்லாஹுடைய வஃபாத்திற்கு பின்னால் இந்த மார்க்கத்திற்கு பெரும் பங்காற்றியது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. பெரும்பாலும் நிஸ்வான் மதரசாக்களில் நாம் நினைவு கூறக்கூடிய செய்தி என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு பெண் வீட்டில் எப்படி இருக்கிறாளோ அப்படித்தான் அந்த குழந்தை உருவாகும், அந்த வீடு உருவாகும், அந்த சமுதாயம் உருவாகும். ஆணுக்கு வீட்டில் வேலை இல்லை, பெண்ணுக்கு சமுதாய அளவில் வெளிரங்கத்தில் வேலை இல்லை. நம்ம அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், ஒரு ஆண் ஒரு பெண் திருமணம் செஞ்சு வைக்கிறோம், கணவர் தமிழ் பேசக்கூடியவர், மனைவி மலையாளம் பேசக்கூடியவர். நீங்களே யதார்த்தமா சொல்லுங்க, அந்த குழந்தை என்ன மொழியை சரளமாக பேசும்? மலையாளம் தான் பேசும். அத்தாவுக்கு தமிழ் தெரியும், மலையாளம் தெரியாது. அம்மாவுக்கு மலையாளம் தெரியும், தமிழ் தெரியாது. குழந்தை என்ன மொழி பேசும்? மலையாளம் தான் பேசும். என்ன காரணம்? குழந்தைகள் தாயை பார்த்து வளரக்கூடியது. அந்த தாயிடத்தில் கொண்டு போய் மார்க்கத்தை நாம் சேர்த்து விட்டோம் என்று சொன்னால் அடுத்து வளரக்கூடிய சமுதாயம், அடுத்து உருவாகக்கூடிய சமுதாயம் மார்க்கப்பொலிவோடு இருக்கும். இன்றைக்கு காலகட்டம் மிக மோசமாக இருக்கிறது. கவலையோடு நாம் அணுக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பெண்கள் வழிகெடுவதற்கான எல்லா விதமான வழிகளும் மிக அகலமாக திறந்திருக்கிறது.
நாம வீட்டை விட்டு வெளியே போய் அந்நிய பல ஆண்களோடு பழகிலாம் நாம கெட்டு போகணுங்கிற அவசியம் இல்லை. நம்முடைய வீட்டில், நம்முடைய படுக்கறையில், நம்முடைய போர்வைக்குள்ளால் ஒரு 8 இன்ச்சு 10 இன்ச்சுக்கு ஒரு மொபைல் மட்டும் இருந்தால் போதும், ஒட்டுமொத்த துனியாவும் உங்க கையில் இருக்கும். எப்படி வேண்டுமானாலும் வழிகெடுக்கலாம், யாரிடம் வேண்டுமானாலும் பேசலாம், எதை வேண்டுமானாலும் பார்க்கலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்கிற அளவிற்கு இந்த உலகத்தில் வழிகேட்டுக்கான எல்லா கதவுகளும் விசாலமாக திறந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இது மாதிரியான மதரசாக்கள் கவனம் செலுத்தப்பட வேண்டிய அவசியத்தில் இருக்கிறது. நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் வழங்கக்கூடிய மார்க்க கல்விதான் இந்த உலகத்தில் நமக்கு கண்ணியத்தை பெற்றுத்தரும், நாளை கபரில் நமக்கு வெளிச்சத்தை பெற்றுத்தரும், நாளை மஹ்ஷரிலே நமக்கு ஷஃபாத்தை பெற்றுத்தரும், சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுத்தரும். ஒரு மனிதன் மரணத்திற்கு பின்னால் அவன் சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய சொத்துக்களிலே ரொம்ப உயர்வான சொத்து எதுனா வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு. அவனுக்காக துஆ செய்யக்கூடிய ஒரு குழந்தையை இந்த பூமியில் அவன் விட்டு சென்றான் என்று சொன்னால் அதை விட பெரிய சொத்து ஒரு மனுஷனுக்கு வேறு எதுவும் கிடையாது. அது மாதிரி நம்முடைய மரணத்திற்கு பின்னால் நம்முடைய குழந்தை நமக்கு துஆ செய்யணும்னு சொல்லி சொன்னால் இது மாதிரியான கல்விச்சாலைகள் பயன்படுத்தப்பட வேண்டும். இது மாதிரியான தரமான கல்வி நிறுவனங்கள் கியாமத்து வரை இயங்க வேண்டும். அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கல்வியின் உயர்வில் உடலால் பொருளால் பங்களிப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா துன்யாவிலும் ஆகிரத்திலும் எல்லா விதமான ஹைர் பரக்கத்துகளை நிரப்பமாக தந்த நல்லருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அடுத்ததாக தாராபுரம் மதீனா மஸ்ஜிதின் தலைமை இமாமும்.